பிசிசிஐயிடம் வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு முக்கியமான ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. அதை வந்துட்டு ஒபே பண்ணியிருக்காங்க, அதாவது ஓகே பண்ணியிருக்காங்க. சென்னை ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம விசில் போடுங்க. அதாவது அடுத்து நம்ம எஸ்ஆர்ஹெச்சோட மோத போகிறோம். வயசு பையங்களே வதம் செய்வாங்க, நம்ம ஆளு வந்துட்டு வயசானவங்க ஓகேவா? என்ன சொல்கிறதுங்க, பக்கவாதம் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், சோம்பேறி பைய. இப்போ இந்த தீபக் சஹாரு தேஷ்பாண்டேவோட கோஷ்டியாக முஸ்தபிசுரையும் சேர்த்துட்டாங்க. ஏன்னா முஸ்தபிசுர் வந்துட்டு டீசெண்டாக எக்கனாமி போட்டுக்கிட்டு இருந்தாரு. நீ எதுக்குடா ராசா 30 35 கொடுத்து எங்கே பேரை கெடுக்கிற, நீ 50 ரன்னு வாரி வழங்க அப்படின்னு அவரை சொல்ல அவரையும் இங்கிறது குட்டிச்சவர் ஆக்கிட்டாங்க. இப்போ இந்த 3 பேருமே வந்துட்டு அதிக ரன் கொடுக்குறாங்க ஓகேவா? அதே மாதிரி இளநீ தலையை எந்த லிஸ்ட்டில் சேர்க்குறேன்னே தெரியலங்க. அவன் ட்ரெஸ்ஸும் ஆளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஓவர் பிரேக்கில் பார்த்தீங்கன்னா பொம்பளை போடுற பாடியை போட்டிருக்காப்புலங்க. ஆளை பார்க்கும்போதே ஒரு தினுசாக தான் தெரியுது ஓகேவா? எஸ்ஆர்ஹெச் டீமோட நம்ம நெக்ஸ்ட் மோதுறோம், டெஃபினட்டாக வின் பண்ணியே ஆகணும். இன்னைக்கு ஆர்சிபி சிக்கி செத்தாங்க என்று தான் சொல்லணும். ஏன்னா எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு சிங்கிளில் ஹேண்டில் பண்ணுறது இல்லைங்க, சிக்ஸரில் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. அடமலை வெளுத்து வாங்கும் போது உடம்பை இரும்பாகி கடை கைப்புலங்கிற மாதிரி ஆர்சிபி மைண்ட் வாய்ஸும் இருக்கும் அண்ட் சிஎஸ்கே மைண்ட் வாய்ஸும் இருக்கும். ஓகே, கம் பேக் டு மேட்ருக்குள்ளே போயிடலாம். எஸ்ஆர்ஹெச்சை வின் பண்ணால் தான் சிஎஸ்கே பிளே ஆஃப் வாய்ப்பு ஓகேவா? இல்லாட்டினா சோழியை பெருக்கி பெட்டி படுக்கை எடுத்து வச்சுட்டு கிளம்புங்கடான்றாங்க. எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஓகேவா? அவங்கள வந்துட்டு நமக்கு ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா சென்னை மேலே நடக்குது ஓகேங்க. இந்த நிலையில் மிட்செல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மிட்செல் அப்படி பண்ணாரா இல்லை சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் பண்ண வச்சாங்களான்னு தெரியல. 14 கோடிங்க, 14 கோடிங்க, அது போயிடக்கூடாது போயிடக்கூடாதுன்னு கப்பு போயிடும் போல போய் தொலையுதுன்னு இந்த காசை வெட்டியெல்லாம் போடுவாங்க இல்லையா, உண்டியலில் போடுவாங்க, அந்த மாதிரி போய் தொலையுதுன்னு விட மாட்டாங்க 14 கோடியை. பட் இந்த நிலையில் அவரே ஒரு முடிவு எடுத்திருக்காருங்க. இந்த ஐபிஎல்ல இருந்து நான் பிரேக் ஆகிக்கிறேன், மன உளைச்சலாக இருக்குது, கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிற மாதிரி தெரியுது, நான் இந்த ஐபிஎல்ல இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நாங்கள் கான்வேவை யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்க, ஐபிஎல் வந்துட்டு என்டர்டைன்மெண்ட் கேம் தானே, அவங்களும் ஓகே பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. கான்வேவுமே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உடல் தகுதி 100% ஃபிட்டு தான், என்னால் விளையாட முடியும், எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் டெஃபினட்டாக விளையாடுறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா இந்த தருணம் கரெக்டான தருணம். சிஎஸ்கேல கான்வே இல்லாட்டினா டெஃபினட்டாக ஊற்றிக்கிறங்க. ஏன்னா தொடக்க வீரர் ஆரம்பம் சரியா இல்லாட்டினாலும் எண்டு கரெக்டாக இருக்கணும், எண்டும் சரியா இல்லை ஆரம்பம் சரியா இல்லைன்னா அப்புறம் டக்குமுக்கா தானே ஆகும். இந்த நிலையில் மிட்சலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா, அதாவது Devon Conway next match play பண்ணுவார் என்றும் ஒரு சூப்பரான சூப்பர் டூப்பரான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாங்க. அதே மாதிரி முஸ்தபிசூர் பிளேஸ்ல இவர் கிளீசன் நெக்ஸ்ட் மேட்ச் ஆடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதே மாதிரி தொடக்க வீரர்ல ஆல்ரவுண்டர் பேட்ஸ்மேன் அப்படி இல்லைன்னா பேட்ஸ்மேன், இந்த 2 பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்க போறாங்க. அந்த 2 பிளேயர் யாரு நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஓகேவா? But Devon Conway next match play பண்ணுவார் என்றும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. இது பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. எஸ்ஆர்ஹெச் நம்மளால பீட் பண்ண முடியுமா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.